ஜூன்.06, வைகாசி 24. முன் ஏற்பாடு. முழுமுதற்பொருளே, என் உடல் எப்பொழுது எங்கு எவ்வாறு வீழும் என்பதையும் அறியாதபடி இப்பொழுதே உன்னை நான் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வேனாக. பெரிய பட்டணம் ஒன்றுக்கு வழிப்போக்கனாக வரும் ஒருவன் முதலில் தங்குதற்கு நல்ல இடம் தேடிக்கொண்டு பிறகு ஊர் சுற்றி பார்க்கலாம். அப்படி செய்யாவிட்டால் இரா தங்க இடமில்லாது தவிக்க வேண்டியதாகும். இவ்வுலகுக்குள் வந்துள்ள நாம் மரணம் என்னும் இரவு வருவதற்கு முன்பே இறைவனது திருவடியை தங்கும் இடமாகச் செய்து கொள்ள வேண்டும். ஏய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளியானே. பெரியாழ்வார்.